யோ, நீ நானும் சின்ன வயசுல சேர்ந்து கோலி விளையாண்டமா, இல்ல குதிரை ஏறி விளையாண்டமா, இல்ல குச்சி மிட்டாய் தான் ஒன்னா சாப்பிட்டமா? எதை வச்சு நீ நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் சொன்ன? இங்க பாரியா, இந்த அல்டாப் ஆறுமுகத்தோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது உனக்கு வேணா பெருமையா இருக்கலாம். ஆனா இந்த அழுக்கு மொட்டையோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது எனக்கு பெருமையாயா? எனக்கு பெருமையா அது
இருக்காதுதான்.
அப்படி வா வழிக்கு.
ஆ, வழியில போற ஓனான புடிச்சு மடியில வச்சுக்கிட்டு அவஸ்தைப்படுறமே.
ஆமா, ரவுண்டு போயிட்டு வந்துட்டியா?
ரவுண்டா? எந்த ரவுண்டு? இந்த ரவுண்டா?
அப்படியே இடிச்சனா?
பின்ன எந்த ரவுண்ட கேக்குறீங்க?
அதான்யா, நைட்ல வீடு வீடா ரவுண்ட் அடிச்சு அவங்கிட்ட சனி வருது முனி வருதுன்னு இல்லாதத சொல்லி பயமுறுத்திட்டு வந்திருப்ப. அவங்களும் கையில காசோட கதி கலங்கி காலங்காத்தால பரிகாரம் செய்ய காத்துட்டு இருந்திருப்பாங்க. அதையெல்லாம் போய் உருவிட்டு வந்துட்டியான்னு கேட்டேன்.
ஐயோ சாமி, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. பகல்ல போனாலே என்ன வீட்டுக்கு வீடு அடிச்சு விரட்டுறாங்க. அதனால ஆஞ்சு ஓஞ்சு போய் இப்படி ஓரமா உட்காந்து கிடக்குறேன்.
எது ஆஞ்சி ஓஞ்சி போயிட்டியா? அப்போ நீ உண்மையான குடுகுடுப்பக்காரன் இல்லையா? டூப்ளிகேட்டா?
ஆ ஆ ஆ ஆ, எஃபெக்ட போட்டு பில்டப் பண்றானே, நம்மள டூப்ளிகேட்னு கண்டுபிடிச்சிருவானோ? ஏதாவது சொல்லி சமாளிப்போம். என்ன பண்றது?
கேக்குறமில்ல, நீ ஒரிஜினலா டூப்ளிகேட்டா?
ஒரிஜினல் தான், ஒரிஜினலே தான்.
நம்பிட்டேன்.
அப்பா தப்பிச்சோம், நம்பிட்டானோ.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
சந்தேகமா உங்களுக்கா? கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
ஆனா நீ சொல்ல மாட்ட.
சொல்லுவேன், அதுக்கு தானே இந்த விளம்பரம் எல்லாம்.
அதாவது நீ தொழிலுக்கு ராத்திரி நடந்து போறச்ச தெருநாயி உன்னை பாக்கும், நீ தெருநாய பாப்ப. ரெண்டு பேரும் பாப்பீங்களா? உன்னை பார்த்ததும் தெருநாய் குறைக்கும். ஆனா நீ குறைக்க மாட்ட. தெருநாய் குறைக்கும், நீ குறைக்க மாட்ட.
இதுதான் உன் சந்தேகமா?
இதுல சந்தேகம் இல்ல. அப்படி குறைக்கிற நாய நீ ஏதோ மந்திரம் பண்ணி வாய கட்டி போடுறதா சொல்றாங்களே, இது உண்மையா? இல்லன்னா நீ பிஸ்கோத்து போறான்னு வாங்கி கொடுத்து தாஜா பண்ணுவியா? எப்படி
ஆஹா, ரொம்பவும் குழப்புறானே. இவனை ஏதாவது பண்ணித்தான் ஆகணும்.
சொல்லியா? நீ ஒரிஜினல் தானே? அப்ப என் கேள்விக்கு பதில சொல்லு.
ஆமா, உண்மையிலேயே மந்திரம் போட்டு தான் நாய் வாயை கட்டுறான்.
அப்போ உனக்கு அந்த மந்திரம் தெரியுமா?
ஆ, ரொம்பவும் இம்சப்படுத்துறானே. இவங்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சாகணுமே. என்ன பண்ணலாம்?
என்னையா பம்பர, என்ன பம்பர? இந்த அல்டாப் ஆறுமுகம் ஒண்ணு கேட்டு பதில் வரலனா என்ன நடக்கும் தெரியுமில்ல? இப்ப சொல்லு, எப்படி நீ மந்திரம் போடுற, எப்படி நீ வாய கட்டுற, இப்ப செஞ்சு காமிக்கணும். அது வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நவர மாட்டேன். சொல்லியா?
கட்டுறேன்டா, வாயை கட்டுறேன்.
என்னது ரொம்ப நேரமா சத்தத்தையே காணோம்.
எப்படி மந்திரம் போட்டான்னு கேட்டில்ல, இப்படி தாண்டா உங்க அக்கா மக்கா. என்னடா திரும்ப ஓட வாடுவா, திரும்பி இந்த பக்கம் பார்க்க கூடாது. பேசி பேசியே கொண்டுவான் போல் இருக்க. நம்ம மாற்றத்தால சரியா போச்சு. கேனே எவனாவது மாட்டிருந்தான் அடடாடடாடா படாத பாடுபட்டுருணும். இனிமே இந்த இடத்துல உட்காரக்கூடாது, இடத்த மாத்திரணும்.
வீராப்பா மாமி வேஷத்தை போட்டு புறப்பட்டாச்சு. ஆனா எங்க போறது, என்ன பண்றது, எப்படி ஒரு வருஷத்தை கழிக்கிறது, அதுதான் ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. சரி, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்தாமலே போயிடுவான், பாப்போம்.
ஆஹா, மாமி நல்லா புது ஃபிகரா இருக்க. இது வரைக்கும் இந்த ஏரியாவில் பார்த்ததே இல்லையே.
இவன் என்ன இப்படி பார்க்கறான்? இவனை பார்த்தா குண்டக்க மண்டக்க ஆள் மாதிரி தெரியுதே. இவன் நம்மளை மாமின்னு நம்பிட்டான். எப்படியோ இவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடணும்.
யாரா இருக்கும்? பேச்சு கொடுத்து பார்ப்போம். மாமி, மணி என்னங்க?
ஆ, ஏன் உங்க கையில தான் வாட்ச் இருக்கே, அதுல பார்க்க வேண்டியதானே?
என்ன இது, குரல் ஒரு மாதிரியா இருக்கு, நடையும் ஒரு வித்தியாசமா இருக்கு. நமக்கு எதுவா முக்கியம்? ஃபிகர் தானே முக்கியம்.
என்ன இவன் உத்து உத்து பார்க்கறான்? நம்ம பொம்பளை இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டானோ?
மாமி, வாட்சில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கத்தான் டைம் கேட்டேன்.
நானும் என் வாட்சை அட்ஜஸ்ட் பண்ணதா யார்கிட்ட டைம் கேட்கலான்னு தேடிக்கிட்டு இருக்கேன். போய் என் வேலையை பார்த்துக்கிட்டு வந்துட்டானுங்க.
ஆஹா, இது படியாது போல இருக்கே. நம்ம ஏரியாவுக்குள்ள தானே சுத்துது, கொஞ்சம் விட்டு தான் பிடிப்போம்.
இதான் தொல்லையே. இது இருந்தா எல்லா பயலும் நேரம் கேட்பானுங்க. அப்பாடா, தொண்டையெல்லாம் காஞ்சு போயிடுச்சு. ஏதாவது குடிச்சாதான் சௌரியமா இருக்கும்.
வாங்க மாமி வாங்க. என்ன மாமி சாப்பிட்றீங்க?
ஒரு காஃபி குடுடா அம்பி.
தரேன் மாமி.
அப்பா என்ன வெயில் கொளுத்துறது.
என்ன எல்லாரும் இப்படி பாக்குறானுங்க? பொம்பளை இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டானுங்களோ?
டீ கடைக்காரர, மாமி கேட்ட மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி கொடு. மாமி, வேற ஏதாவது சாப்பிட்றீங்களா?
அதான் காஃபி சொல்லியிருக்கேனே.
இல்ல மாமி, வடை, போண்டா, பஜ்ஜி இதுல ஏதாவது சாப்பிட்றீங்களா?
எனக்கு என்ன பலகாரங்க உடம்புக்கு ஒத்துக்காது.
சரி மாமி, இப்படி ஏன் கடையில் வந்து உட்காந்துட்டு காஃபி சாப்பிட்றீங்க?
ஆ, ஏன் அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, ஒரு ஆச்சாரமான பொம்பளை இப்படி கால் மேல காலை போட்டுக்கிட்டு.
என் காலு போட்டுன்னு இருக்கேன், உனக்கு என்ன கஷ்டம்?
அது சரி,
அடே அபிஷ்டு, ஒன்னு தெரிஞ்சுக்கோ. ஒரு பொம்மை நாட்டி நிலாவுக்கு போயிட்டு வந்துட்டா, இன்னொரு பொம்மை நாட்டி அங்கே தங்கி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா. இப்படி பொம்மை நாட்டியெல்லாம் முன்னேறின்னு இருக்கும்போது ஒரு மாமி கடையில உக்காந்து காஃபி சாப்பிட்டா உனக்கு என்ன கஷ்டம்?
அது சரி.
ஆ, என்ன சரி? இத பத்தி விழாவாரியா பேசுவேன், ஆனா இது வீதி பிரசங்கமாயிடுமேன்னு பயப்படுறேன். பேசாத, பேப்பர் வச்சுட்டு இருக்கியோ நான் படி. ஆ, பேப்பர் படிக்காம என்னையும் பார்த்துட்டு இருக்க? பேப்பரை கொடு.
இந்தாங்க மாமி.
நம்மளையே உத்து உத்து பாக்குறானுங்க. ஒரு பொம்பளை நாட்டி தனியா வந்துடப்படாது. வயசு வித்தியாசம் கூட இல்லாம எப்படி பாக்குறானுங்க?
வீட்டு வேலைக்கு பிராமண பெண் தேவை. வீட்டிலே தங்கி வேலை பார்க்க வேண்டும். மாதச் சம்பளம் 1500 ரூபாய். அணுகவும் என் வரதாச்சாரி BA retired tahsildar, Visalakshi Nagar, 3வது குறுக்கு தெரு, மயிலாப்பூர், சென்னை 4. நமக்கு சரியான இடம் இந்த வரதாச்சாரி வீடுதான். அங்கதான் போகணும்.
ஊசிமணி பாசிமணி சாமியோ, ஊசிமணி பாசிமணி, ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ சாமியோ.
ஆஹா ஆஹா, கொழுக்கு முழுக்குன்னு ஒரு பொண்ணு வரா. அவளை கலாய்க்க முடியாத அளவுக்கு அந்த கோடங்கி என் வாயை கட்டி போட்டுட்டானே. அடே அல்டாப் ஆறுமுகம், என்னடா இது சோதனை?
ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ சாமியோ, ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ சாமியோ. சாமி, ஊசிமணி பாசிமணி வாங்குங்க சாமி.
ப ப ப ப
என்ன சாமி சொல்ற? என்ன வேணும் உனக்கு?
ப ப ப ப ப ப
வாய் தானே சாமி பேச முடியல, கை என்ன முடமாவ போச்சு?
ப ப
என்ன வேணும்னு கையால காட்டு சாமி. மணி வேணுமா?
ப ப ப
அந்துருண்டை வேணுமா? கயிறு வேணுமா? பின்னு வேணுமா? என்ன வேணும்?
அந்த குடுகுடுப்பைக்கார என் வாயை கட்டினாலும் கட்டினா இந்த குருவிக்காரி கூட என்ன கடுப்படிக்கிறாளே.
ஓ
ஓஹோ, அப்படியா விஷயம்? வாய் சரி பண்ணணுமா சாமி? பிறவி ஊமையா இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது சாமி. இடையில பேச்சு போயிருந்தா சரி பண்ண முயற்சி பண்ற சாமி. ஐயோ பாவம், வாய் பேச முடியாம ரொம்ப கஷ்டப்படுறா. சரி, நாம முயற்சி பண்ணலாம். சரி சாமி, நான் முயற்சி பண்றேன். கண்ணை மூடிட்டு வாய் தர.
ஆஹா, இவளும் என்ன கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு மந்திரம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா? சரி, நமக்கு பேச்சு வந்தா சரிதான்.
இப்ப பேசி பாரு.
அம்மா அம்மா
ம்.
அம்மா அப்பா கொரத்தி புரோக்கர் இயல் இசை நாடகம் தமிழ்.
ஆ
ஆஹா ஆஹா, அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
போதும், நிறுத்து சாமி, சும்மா உதற விடாத. என்கிட்ட ஏதாவது வாங்கிக்குவேன் தானே சாமி நான் உன்னை பேச வச்சேன். ஏதாவது வாங்கிக்க சாமி. மணி வேணுமா, ஊசி வேணுமா, பாசி வேணுமா?
ஏமா, இதெல்லாம் நான் வாங்கி என்ன பண்றது? உங்களோட பிசினஸ காலத்துக்கு தகுந்த மாதிரி டெவலப் பண்ணிக்கவே மாட்டீங்களா?
அது சரிதான் சாமி.
என்ன சார் தான்? ஏமா, இப்போ உங்ககிட்ட கம்ப்யூட்டர், கால்குலேட்டர், செல்போனு, டிவி இப்படி ஏதாவது இருந்தா சொல்லு, உடனே நான் வாங்கிக்கிறேன்.
அதெல்லாம் மலையில விளையாது சாமி.
அப்போ மலையில விளையிற
அடி செருப்பால யார்கிட்ட என்னடா கேக்குற? உன்னை மறுபடியும் பேச விடாம பண்ற பாரு.
ஆத்தா, தாயி தாயி மன்னிச்சுக்க, என்ன மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடாத ஆத்தா.
போடா போ. என்னைக்காவது நீ கண்ணுல படமாட்ட, அப்போ உன்னை நான் பாத்துக்கிறேன். பாசிமணி ஊசிமணியோ.
இதான் வரதாச்சாரி வீடுன்னு நினைக்கிறேன். எதுக்கும் போய் விசாரிச்சு பார்ப்போம்.
சொல்லுமா. நான் தான் பேப்பரில் விளம்பரம் கொடுத்தேன். என் பேர் வரதாச்சாரி. நான் ஒரு ரிட்டையர்ட் தாசில்தார். இவன் என் பேத்தி, பேர் காயத்ரி. இவன் என் பொண்ணு பானு.
வணக்கம்மா.
வணக்கம்.
இந்த வீட்டில் நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். இந்த 3 பேருக்கு தான் நீ 3 வேளையும் சமைக்கணும். சம்பளம் ஒரு 1500 ரூபா கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
தீபாவளி பொங்கல்னு வந்ததுன்னா வழக்கம் போல துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்துடுவோம். கூட மாட ஒத்தாசையா இருக்கணும். கடைக்கண்ணிக்கெல்லாம் போயிட்டு வரணும். என் குழந்தைய பத்திரமா பாத்துக்கணும். அதுக்காக தான் வீட்டோட தங்கி வேலை பார்க்குற வேலைக்காரியை தேடுறோம். நீங்க என்னம்மா சொல்றீங்க?
சம்பளமும் மத்த விஷயமும் எனக்கு ஓகேங்க. ஆனா வீட்டோட தங்கி என்னால இருக்க முடியாது. கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவ் வேணுங்க.
இல்லைம்மா, அது முடியாது.
இங்க அப்படி இருந்தாதான் சௌரியமா இருக்கும்.
அப்பன்னா நீங்க வேற ஆளை பாத்துங்கம்மா.
சரிம்மா, வெளியே ஒரு அம்மா உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கள வர சொல்லிட்டு நீங்கள் போகலாம்.
சரிங்க.
காயத்ரி, டிஃபன் சாப்பிட்டீல? Very good.
ம், சரிக்கா.
சரஸ்வதி, உன்னை உள்ள கூப்பிட்டாங்க போ.
ஏமா, இந்த வீட்ல வேலைக்கு ஆள் வேணும்னு பேப்பர்ல பார்த்தேன்.
அதான் உள்ள விசாரணை கமிஷன் நடந்துட்டு இருக்கு.
ஏன் நீங்க செலக்ட் ஆகலையா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
வேலை கொடுக்குறவங்க தான் வழக்கமாக கண்டிஷன் போடுவாங்க. ஆனால் வேலைக்கு வர நீயே இத்தனை கண்டிஷன் போடுறியே, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதம்மா.
காலம் மாறி போச்சுங்க. நீங்க இன்னும் பழைய காலத்துல இருக்கீங்க. வேலைக்காரங்கன்னா கையை கட்டிட்டே வேலை பார்க்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. அது என்னால முடியாதுங்க. நான் வரேன்.
ம்
அப்பா, இனிமே வரவங்களை யார் செட் ஆகுறாங்கன்னு பாருங்கப்பா. நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம் காயத்ரிக்கு ஓகே.
காயத்ரிக்குந்தா.
ஏமா, ஐயா இருக்காரா?
ஆ, இருக்காங்க.
ம். ஐயா.
காயத்ரி, யாரோ வெளியே வந்திருக்காங்க, போய் கூப்பிட்டு வாமா.
சரி தாத்தா.
ம்.
ஆன்ட்டி, நீங்க வேலை கேட்டு வந்திருக்கீங்களா?
ம்
தாத்தா உங்களை கூப்பிடுறாங்க, உள்ள வாங்க.
ம்.
இறந்து போன என் கோமலம் மாதிரியே இருக்கு. வாங்க உட்காருங்க.
வணக்கய்யா. முதல்ல நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
<laughs> உட்காருங்க. நீங்க?
என் பேரு பன்முகி. பேப்பர்ல விளம்பரம் பார்த்தேன்.
ஓ, அந்த வேலை விஷயமா தான் வந்திருக்கீங்களா?
ஏன் அந்த வேலைக்கு நான் பொருத்தம் இல்லையா? நான் செய்ய மாட்டேன்னு நினைச்சிட்டீங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி மாமியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ லேடிஸ் கிளப்புக்கு டொனேஷன் வாங்க வந்திருக்கீங்களோன்னு நான் நினைச்சேன், அவ்வளோதான்.
நான் லேடிஸ் தான், ஆனா கிளப்ல இருந்து வரல.
அதான் பார்த்தாலே தெரியுதே.
பார்த்தாலே தெரியுதுல. அப்புறம் ஏன் நீங்க என்ன லேடிஸ் கிளப்ல இருந்து வந்த மாதிரி தோணுச்சுன்னு சொன்னீங்க?
<laughs> இல்லை, நீங்க லேடிங்கிறது பார்த்தாலே தெரியுதுன்னு சொன்னேன்.
ம், சரிதான். ம்.
பை the by, என் பேரு வரதாச்சாரி, ரிட்டையர்ட் தாசில்தார்.
உங்களை பார்த்தா ரிட்டையர் ஆன மாதிரி தெரியல, விஆர்எஸ் மாதிரி தான் தெரியுது.
<laughs>
விட்டா நீங்க இன்னும் பல வருஷம் சர்வீஸ் பண்ணலாம்.
Thank you thank you. என் கோமலம் கூட அடிக்கடி இப்படி தான் சொல்லுவா. கடைசியில் அவளே என் குடும்ப வாழ்க்கைக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டா.
கோமளங்கிறது இப்ப இல்லையா?
என் ஆத்துக்காரி இல்லை, ஆனால் அவ இடத்தை பூர்த்தி செய்யத்தான் நீங்கள் வந்திருக்கீங்களே.
என்ன சொல்றேன்?
இல்லை இல்லை, வேலை செய்யறது சொன்னேன்.
இன்னும் இன்டர்வியூவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள அப்பாயின்மெண்ட் கொடுத்த மாதிரி பேசுறலே.
அது என்னமோ எனக்குள்ள ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
எல்லாத்தையும் கவனிச்சுக்க எனக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் கிடைச்ச மாதிரி தோணுது.
ஆ
கண்டிஷன் முன்ன பின்ன இருந்தாலும் நமக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, என்ன சொல்றேன்?
வேலையைத்தான் சொன்னேன்
ஓ,
முகி. அப்புறம் இன்னொரு விஷயம். ஆமா, உங்களை முகின்னு கூப்பிடலாமல்ல?
ஆ, என் ஆத்துக்காரர் அப்படித்தான் கூப்பிடுவார்.
இப்போ உயிரோடு இருக்காரா?
எனக்கு தெரியாது, கல்யாணத்தன்னைக்கே ஓடி போயிட்டார்.
கல்யாணம் தண்ணிக்கு ஓடிட்டாரா?
ஆ, நான் இங்கே பொழைக்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் இந்த ஊருக்கு வர்ற வரைக்கும் அவர் திரும்பி வரவே இல்லை.
அந்த அபிஷ்டம் திரும்பி வரவே கூடாது. அதை விட முகி, எனக்கு பானுன்னு ஒரு டாக்டர் இருக்கா, அவளுக்கு காயத்ரின்னு ஒரு டாக்டர் இருக்கா. எங்க 3 பேர்த்துக்கு தான் சமைக்கணும். இதுல உனக்கு ஒன்றும் சிரமம் இருக்காதே.
இதுல நேக்கு என்ன சிரமம்? என் சமையல் அவளுக்கு சிரமம் இல்லாம இருந்தா சரி. அப்படி பார்க்காதீங்கோ, உண்மையிலேயே நான் நன்னா சமைப்பேன்.
அப்பா இந்தாங்கப்பா காஃபி.
இவ பானு.
ஆ,
பானு, இவங்க நம்ம கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துட்டாங்க. அதனால அப்பாயின்மெண்ட்டும் கொடுத்துட்டேன்.
வணக்கம்மா.
நமஸ்காரம்.
நீங்க வீட்டோட இருந்து குழந்தைய பாத்துக்கணும். அந்த கண்டிஷன் ஓகே தானே? என்ன அப்பா சொல்லலையா?
எனக்கு கூட இந்த வீட்டில் தங்கி தான் வேலை பார்க்கணும், வேற வழியே கிடையாது.
என்ன அப்பா சொல்லலையா?
உன் வாயால ஒற்றுமைன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். முகியும் சம்மதிச்சுட்டா.
என்னப்பா இது முகி?
பன்முகின்னு பேருமா, நான் தான் ஷார்ட் பண்ணி முகி முகின்னு கூப்பிடுறேன். நான் பர்மிஷன் ஆல்ரெடி வாங்கிட்டேன். பை the by, வீட்டையெல்லாம் சுத்தி காமி, பொருள் எங்கெங்க இருக்குன்னு கூட்டிட்டு போய் காமிமா. போ, கூட்டிட்டு போ.
ம், வாங்க மாமி.
போங்க மாமி. ஆஹா, பட்ட மரத்துக்கு ஒரு வசந்தம் வந்திருக்கு. பகவான் என்ன செய்வானோ பாப்போம்.